SPR TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து SPR TV சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி SPR TV சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி SPR TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்கள். பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் இந்த சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா? ஏன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரித்த பாடாக தான் இருக்கே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 12,000 ரூபாய். நேற்றை விட ஒரு கிராமுக்கு 40 ரூபா குறைஞ்சிருக்கு. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 199 ரூபா வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா 198 ரூபா. நேற்றை விட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டிங்கன்னா, விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்றைக்கி 12,000 ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி, 12,000 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 12,050, 12,100 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. வெள்ளி இன்னைக்கு 199 ரூபா இருக்கக்கூடியது நாளைக்கு 200, 201, 202 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிக்கிறது சரியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளுக்கு நாள் விலை அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கும். அப்புறம் இன்னும் நீங்கள் 2-3 மாதங்கள் கழித்து நம்ம அன்னைக்கே ஒரு 4 கிராம் தங்கம் வாங்கியிருக்கலாம், ஒரு 10 கிராம் தங்கம் வாங்கியிருக்கலாம், இல்லை ஒரு 2 பவுனு தங்கம் வாங்கியிருக்கலாம்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா ஒரு பிரயோசனமும் இல்லை. இப்போ உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா தங்கம் வாங்கி வைங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளியின் மீதான முதலீடு அதிகரித்தாலும் அதுவும் நல்லது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுவும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்கள் தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மறுபடியும் சொல்லிக்கிறேன், SPR TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். SPR TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.